வணக்கம். Vasantha Kalam YouTube channel வாயிலாக இந்த இனிய காலை பொழுதில் உங்களுடன் தொடர்பு கொள்வது ஜோதிடர் சண்முகப்பிரியன், சென்னை அடையாறிலிருந்து. இன்றைய தினம், இன்றைய நாள் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதத்தில் இது 28ஆம் திருநாள். இன்றைய நட்சத்திரம் கார்த்திகை, திதி வளர்பிறை திரையோதசி, மாலை 6:06 வரை, அதன்பின் சதுர்தசி. யோகம் சித்த யோகம். கன்னி ராசிக்காரர்களுக்கு மதியம் 12:32 வரை சந்திராஷ்டமம், அதன் பின் துலா ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய விசேஷம், இன்றைய முக்கியத்துவம். இன்றைய தினம் அதிகாலை பரணி தீபம், மாலை நேரத்தில் அண்ணாமலையார் தீபம், மலை மீது தீபம், கார்த்திகை விரதம், கிருத்திகை விரதம், கார்த்திகை அண்ணாமலையார் தீபம். இன்று பிரதோஷம். இன்றைய முக்கியத்துவங்கள் அண்ணாமலையார் தீபம், கார்த்திகை விரதம், கார்த்திகை விரதம், பிரதோஷம். நாளைய விசேஷம். நாளைய தினம் பௌர்ணமி பூஜை, பௌர்ணமி விரதம், பௌர்ணமி கிரிவலம், சர்வாலய தீபம், சர்வாலய தீபம் நாளைக்கு நாளைய விசேஷம். இன்றைய தினத்திற்கான ராகு காலம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை, குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய தினத்திற்கான நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, காலை 10 மணி முதல் 10:30 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 3 மணி வரை, இரவு 8 மணி முதல் 11 மணி வரை. இன்றைய கிரகநிலை: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று மதியம் 12:32 அளவில் மேஷ ராசியிலிருந்து சந்திர பகவான் ரிஷப ராசிக்குள் பிரவேசிக்கிறார். அதுவே இன்றைய கிரகமாற்றம். இன்றைய தினம் அண்ணாமலையார் தீபம், மலை மேலே தீபம் ஏற்றுவாங்க. இதற்காக இந்த மாதம் முழுவதுமே அவரவர் சக்திக்கு தகுந்த மாதிரி நெய்யை கொடுப்பாங்க. சில பேர் வஸ்திரம் கொடுப்பாங்க. புது வேட்டி அதை தான் மடித்து தெரியா அங்கே மேலே ஏற்றுவாங்க.
நம் வீடுகளில் அப்படியே எங்கெங்கெல்லாம் நமக்கு முடியுமோ அந்த இடங்கள்லாம் தீபத்தை ஏற்றி ஒளிமயமாக நம்ம வீட்டை மாற்றி அந்த அண்ணாமலையாரை வணங்குகிறோம். நம்ம சென்ற மாதத்தில், அதாவது ஐப்பசி மாதத்தில் தீபாவளின்னு ஒரு பண்டிகை கொண்டாடி இருப்போம். அதற்கு பட்டாசுலாம் போடுவாங்க. அதே மாதிரி இந்த திருக்கார்த்திகைக்கும் பட்டாசுகள்லாம் போடுவது வழக்கம். பட்டாசு வான வேடிக்கைகள்லாம் போடுவாங்க. நம்ம ஐப்பசி மாதம் கொண்டாடக்கூடிய தீபாவளியை இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருக்கார்த்திகை தீபத் திருநாளான இன்றைய தினத்தை தேவர்கள் அவர்கள் தீபம் ஒரு தீபாவளியாக கொண்டாடுறாங்க. இதை வட நாட்டில், நார்த் இந்தியாவில் தேவ் தீபாவளி அப்படின்னு கொண்டாடுவாங்க. இதை தேவ் தீபாவளி அப்படிம்பாங்க. தேவ்னா தேவர்களின் தீபாவளி. அதனால் இவங்க விளக்கேற்றி கொண்டாடுவதாக ஒரு ஐதீகமும் உண்டு. அந்த வகையில் நம்ம வீட்டில் இருள் விலக வேண்டும், அறியாமை அப்படிங்கிற இருள் விலக வேண்டும், நம்ம வாழ்க்கையில் எப்பயுமே ஒளிமயமாக இருக்க வேண்டும் என்று தீபத்தை ஏற்றுகிறோம். என்றைக்குமே நமக்கு அறியாமை அப்படிங்கிறது, அதாவது கல்லாமை, அறியாமை, படிக்காததுக்கெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரியா நம்ம கல்லாமை, அறியாமை அப்படின்னா நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம விளக்கிறதுக்கு இந்த தீபத்தை ஏற்றுனோம்னா, ஒரு இருளான இடத்துல தீபத்தை ஏற்றுனோம்னா அந்த இடம் ஒளியாக மாறிடும். அந்த விளக்கம்தான். ஒரு குடத்திற்குள்ளே ஒரு விளக்கு வச்சுருந்தா அது வெளியே தெரியாது. அதையே நீங்கள் மலை மேலே ஏற்றுனீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தத்துவ பொருள் தான் அது. அக்னி சொரூபமாக இருக்கக்கூடிய இடம் அது திருவண்ணாமலை. அங்கே சிவபெருமான். இதனால் அங்கே தான் லிங்கோத்பவருடைய விசேஷமும் உண்டு. திருவண்ணாமலையில் தான் அவர் லிங்கோத்பவராக அவர் உருவெடுத்த இடம் அது லிங்கோத்பவர். அதனால் திருவண்ணாமலைக்கு பல விசேஷங்கள் உண்டு. சித்தர்கள், மகான்கள், முனிவர்கள்லாம் வாழ்ந்த இடம். நாளைய தினம் பௌர்ணமி கிரிவலம். அதனால் இந்த நேரத்தில் இது ஒரு 10 நாளைக்கு இந்த தீபம் எரியும். இந்த நாளில் எப்போவாவது ஒரு நாள் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை தரிசித்து கிரிவலம் செய்வது சிறப்பு. மேஷராசிக்காரர்களுக்கு அற்புதமான நாள். உங்களுக்கு எல்லா விதத்திலும் இன்றைக்கி நன்மை நடக்கக்கூடிய ஒரு நேரம். மதிய நேரத்துக்கு பிறகு சந்திர பகவான் மதியம் 12:33 பிறகு சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் சென்று அங்கே உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் சென்று அங்கே உச்சம் பெறும் நேரத்தில் குருவும் அங்கே இருக்கார். தனஸ்தானத்தில் சுகஸ்தானாதி உச்சம் பெறும் நேரத்தில் அங்கே குருவும் அமர்ந்திருக்கார். அதனால் நிறைய பொருள் வரவு உண்டு, வருமானம் வரும். தேவைக்கு பண வரவு வருவது என்பது ஒன்று உண்டு. தேவையை விட அதிகமாக பணம் வருவது என்பதும் ஒன்று உண்டு. தேவையை விட அதிகமாக வந்ததுன்னா என்ன, சேமிக்க ஆரம்பிக்கலாம். அப்போ இப்போ சேமிப்புக்கான நேரம், பணத்தை நீங்கள் சேமிக்க போகிறீங்க. உங்களுடைய பேச்சை கேட்க இப்போ சில நியூஸ் ரீடர்ஸ் இருப்பாங்க. முன்னாடி ஆல் இண்டியா ரேடியோன்னு ஒன்று இருக்கும்.
அது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு சில பேர் நியூஸ் கேட்குறதுக்கு, அதாவது அவங்க பேசக்கூடிய அந்த தமிழ் உச்சரிப்பை கேட்குறதுக்குனே ஒரு கூட்டம் இருப்பாங்க. இது மாதிரி தூர்தர்ஷனில் ஒரு காலத்தில் சில பேர் இருந்தாங்க நியூஸ் வாசிப்பாளர்கள். அது மாதிரி சில பேர் இப்போ ரேடியோ ஜாக்கின்னு இருக்காங்க. அந்த மாதிரி அவர்களுடைய குரல் வளத்தை கேட்குறதுக்கு, அவங்களுடைய ஆடியோவை கேட்குறதுக்குனே சில கூட்டம் இருக்கும். அதனால் உங்களுடைய பேச்சு திறமையை இந்த உலகம் பார்க்கும், கேட்கும், ரசிக்கும். அது போன்ற ஒரு நேரம், நல்ல நாள். ரிஷபராசிக்காரர்களுக்கு சற்று செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். கொஞ்சம் இன்றைக்கி எக்ஸ்பென்ஸ் அதிகமாக தான் இருக்கும். வெளியே போனீங்கன்னா கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆலய தரிசனம் சிறப்பு. இன்றைக்கி அண்ணாமலையார் தீபம் டிவிலெல்லாம் இப்போ அதை டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. கொஞ்சம் அதை பாருங்கள். அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இன்றைக்கி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க காத்திருக்கு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நேரம், உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நேரம், நல்ல நாள். மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசி அதிபதிக்கு குரு பார்வை. உங்கள் ராசி அதிபதிக்கு குரு பார்வை. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். சுக்கிரனும் ஒரு சுபகிரகம். அவர் 2ஆம் இடத்தை பார்வையிடுவதால் தன லாபங்கள் அதிகம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. 2ஆம் வீட்டிற்கு அதிபதியான சந்திரன் காலையில் மத்தியானம் வரைக்கும், அது ஒரு 12:33 வரைக்கும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். பிறகு 12ஆம் இடம் வந்து விரயஸ்தானத்துக்கு வருகிறார். அதனால் மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் செலவுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அது சுப செலவுகளாக இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த கோயில் திருவிழாக்கள் இந்த மாதிரியான விழாக்களில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை பலருக்கும் ஏற்படும். இது ஒரு நல்ல நாள். கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பான யோகம். கடகராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்குள் செவ்வாய், சந்திர பகவான் மேஷம் அப்படின்னு செவ்வாயோட வீட்டில் இந்த செவ்வாய் சந்திரன் பரிவர்த்தனை இன்றைக்கி மத்தியானம் வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு வந்து அங்கே குருவோடு இணைகிறார். குரு சந்திரன் எங்கு இணைந்தாலும் அது கடகராசிக்கு யோகம். அது 11ஆம் இடத்துல இந்த நிகழ்வு நடக்குது. அங்கே சந்திரன் உச்சமும் பெறப்போகிறார். குருவும் அங்கே இருக்கார். குருவும் சந்திரனும் இணைந்து உங்களுக்கு இன்றைக்கி ராஜபோகமான ஒரு நிலையை ஏற்படுத்த போகுது. ஆனால் இன்றைக்கி எல்லா காரியங்களும் திட்டமிட்டபடி சிறப்பாக நடக்கும். விபரீத ராஜயோகமும் ஏற்படும் சிலருக்கு. இன்றைக்கி என்ன முயற்சி நீங்கள் எடுத்து செஞ்சாலும் அதில் பரிபூர்ண வெற்றி. சிம்மராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசி அதிபதியை குரு பார்க்குறார். 2ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் அதிபதியான புதனுக்கும் குரு பார்வை கிடைக்குது. இல்லத்திற்கு தேவையான பொருட்கள் வந்து சேரும். சிலர் பேர் கார் ஒன்று வாங்கலாமா, இல்லை காரை மாற்றி புது கார் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸ்சேஞ்சில் உங்களுடைய ரொம்ப நாளாக ஓட்டிய கார் 10,000 கிலோமீட்டர் தாண்டிடுச்சு, மாற்றலாம் அப்படிங்கிற எண்ணம் சில பேருக்கு ஏற்படும். சில பேருக்கு புது கார் வாங்கலாமா, டூ வீலர் ஓட்டியாச்சு, இனிமேல் கார் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும். வாகனங்களால் நன்மை. சில பேருக்கு ட்ராவலில் கூட சில சந்தோஷம் ஏற்படும். உங்கள் தாய் தாய் வழி உறவுகளால் நன்மை ஏற்படும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இது ஒரு சந்தோஷமான நாள். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று மதியம் 12:33 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. முக்கியமான விஷயங்கள் ஏதாவது இருந்தால் மதியத்துக்கு மேலே செய்வது சிறப்பு. இன்றைக்கி சாயங்காலம் அண்ணாமலையார் தீபம், அதனால் சிவ ஆலயங்கள் சென்று வாருங்கள். இன்றைக்கி வீட்டில் வந்து விளக்கேற்றி வைக்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான நற்பலனை செய்யும். இந்த நாள் மதியத்திற்கு பிறகு நல்ல நாள். துளாராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி காலையில் நேரத்தில் சந்திர பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். மதியம் 12:33 பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. அதனால் இன்றைக்கி ஏதாவது முக்கியமான விஷயங்கள் ஏதாவது இருந்தால் காலை பொழுதிலே செய்கிறது பெட்டர். மாலை நேரத்தில், சாயங்கால நேரத்தில் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள், ஜபங்கள் செய்வது சிறப்பு. அண்ணாமலையார் தீபம், அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொல்லிகிட்டு இருக்கிறதே சிறப்பான விஷயமாக இருக்கும். இன்றைக்கி மதியத்திற்கு பிறகு சந்திராஷ்டமம், சற்று எச்சரிக்கையும் கவனமும் தேவை. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறப்பான நாள். ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு நேரம், முன்னேற்றமான நேரம் இது. மதியத்திற்கு பிறகு பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் உங்கள் ராசிக்கு 2, 5 கூடிய கிரகத்தோடு இணைந்து உச்சம் பெற்று காணக்கூடிய ஒரு நேரம். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திரனும் குருவும் இணைந்து சந்திரன் அதில் உச்சபலம் பெற்று உங்கள் ராசியை பார்க்க போகிறார். ராசிக்குள் சூரியனும் புதனும். அதனால் இது எல்லா விதத்திலும் இந்த நாள் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். உங்களுடைய நண்பர்களால் இன்றைக்கி ஆதாயம் பெறக்கூடிய நேரம். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் ஜாஸ்தியாகும். வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து ஏதோ ஒரு நல்ல செய்திகள் வந்து சேரலாம். அல்லது நீங்களே வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான ஒரு ஆயத்த பணியில் இருந்தீங்கன்னா அது சிறப்பாக நடக்கும். உங்களுடைய நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். உங்களுடைய உறவினர்களால் ஒரு மகிழ்ச்சி வருகை உண்டு. உங்கள் வீட்டுக்கு உறவினர்கள் வருகை உண்டு. அல்லது உறவினர்களை பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு யோகமான சிறப்பான நாள். எல்லா விதத்திலும் நன்மைகள் அதிக அளவில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி முற்பகல் ஒரு மாதிரியாகவும் பிற்பகல் ஒரு மாதிரியாகவும் இருக்கும். முற்பகல் சிறப்பாக இருக்கும், பிற்பகல் சற்று கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். வயிறு தொடர்பான உபாதைகள் வரலாம் சில பேருக்கு. பெண்களாக இருந்தால் தங்களது மாதாந்திர விஷயங்களில் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். வயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் அவர்கள் மாதத்திற்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையும் சற்று தலை தூக்கலாம். அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வயிற்று வலி வந்து நீங்கும். இது ஓரிரு நாட்களுக்கு இருக்கும். அதனால் இன்றைக்கி காலை பொழுது உங்களுக்கு நல்லா இருக்குது. மதியத்துக்கு பிறகு உணவு கட்டுப்பாடு கொஞ்சம் அவசியம் வேணும். தெய்வ வழிபாடும் தெய்வ சிந்தனையும் மிக அவசியம். கொஞ்சம் எதிர்மறையான எண்ணங்களோ சிந்தனைகளோ மனதில் எழலாம். அல்லது எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களை, அந்த மாதிரி நபர்களை, எதிர்மறையான போக்கு கொண்டவர்களை நீங்கள் சந்திக்கலாம். சற்று எச்சரிக்கை, கவனம் தேவை. மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்குள் சுக்கிரன், ராசியை கடந்துக்கிட்டு இருக்கிற சுக்கிரன், சுக்கிரனால் பெரிய யோகம் இது. சுக்கிரன் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்வார். சுக்கிரன் 5 கூடைய கிரகம். இன்றைக்கி உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டிற்கு அதிபதியான சந்திரன் அவர் இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே போய் அங்கே உச்சம் பெறப்போகிறார். 7 கூடைய கிரகம் உச்சமாகும் வேளையில் 7ஆம் இடத்தை சுக்கிரனும் பார்க்குறார். அப்படிங்கும்போது திருமண விஷயம் கை கொடுக்கும். கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும். இளம் வயது தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமணமான இளம் வயது தம்பதியருக்கு இப்போ குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே மாதிரி பிரிந்த கணவன் மனைவி கூட இப்போ ஒன்று சேரக்கூடிய நேரம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். மறுமணத்திற்காக தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதற்கான வரனும் அமையும். இந்த நாள் நல்ல நாள். கும்பராசிக்காரர்களுக்கு வெளிநாடு வெளியூர்லேருந்து ஏதோ ஒரு நல்ல செய்திகள் வரும். உங்களுடைய பயணம் இனிமையாக இருக்கும். சில பேருக்கு இப்போ ஒரு அடுத்த மாநிலம், அடுத்த ஊர் போயிட்டு வரத்துக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். வேற்று மதக்காரர்களால் ஆதாயம் கிடைக்கும். உங்களுக்கு வேற்று மதக்காரர்களால் ஆதாயம் கிடைக்கும். சில சாய்பாபா டிவோட்டிஸாக இருப்பாங்க சில பேர் கும்பராசிக்காரர்கள். அவர்களுக்கு இன்றைக்கி ஏதோ ஒரு நல்ல செய்தி ஒன்று உண்டு சாய்பாபா டிவோட்டிஸ்க்கு. இன்றைக்கி மாலை நேரத்தில் அண்ணாமலையார் தீபம் இருக்குது. அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொல்லி இன்றைக்கி திருவண்ணாமலை பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் கிரிவலம் சென்று வந்தால் மேலும் சிறப்பான பலனை அனுபவிக்கலாம். இந்த நாள் நல்ல நாள். மீனராசிக்காரர்களுக்கு 2, 5 கூடிய கிரகங்கள் பரிவர்த்தனை பெறுவது சிறப்பான யோகம். நிறைய பேருக்கு இப்போ ப்ரமோஷனுக்கான ஒரு நேரம். அலுவலகத்தில் ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இப்போ ப்ரமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி கல்யாணமான இளம் வயது தம்பதியருக்கு இப்போ குழந்தை பாக்கியமும் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். இன்றைக்கி மத்தியான நேரத்தில் சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் சென்று அங்கே உச்சம் பெறப்போகிறார். மிகப்பெரிய ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லணும். அதனால் நல்ல செய்திகள் வந்து சேரும். சில பேருக்கு திடீர் அதிர்ஷ்டம், குபீர் அதிர்ஷ்டம், அங்கே அந்த மாதிரி ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்கு. வெற்றிகரமான ஒரு நல்ல நாள், நல்ல நேரம், நல்ல செய்திகள் வந்து சேரும். சில பேருக்கு இன்றைக்கி ஏதாவது தங்க நகை, அதுலேயும் குறிப்பாக பெண்களாக இருந்தால் காதிற்கு தேவையான ஏதோ தங்க நகை ஒன்று வாங்குவாங்க. அது வைரத்தோடாக கூட இருக்கலாம். அது மாதிரியான ஒரு நேரம், நல்ல நாள் இது.